வணக்கம். நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது
ஆன்மீக ஹ்ருதயம்.
குறிப்பா ஒரு மேற்கத்திய இளைஞர் ராபர்ட் ஆடம்ஸ் இந்தியாக்கு வந்து ரமணரை சந்திச்ச அந்த முதல் அனுபவம், அது ரொம்பவே சக்தி வாய்ந்தது.
ஆமா, அந்த புத்தகங்கள்ல வெறும் போதனைகள் இல்ல, ஒரு வாழ்க்கை முறையே இருக்கு. அதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, அப்போ அந்த மொத சந்திப்புல இருந்தே ஆரம்பிக்கலாமா? ராபர்ட் ஆடம்ஸ் ஒரு 18 வயசு பையன், திருவண்ணாமலைக்கு வராரு.
அப்போல்லாம் ஜெட் விமானமெல்லாம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு பயணம் செஞ்சு கையில கொஞ்சம் பூ, ஒரு பை நிறைய பழங்களோட ஆசிரமத்துக்குள்ள நுழையிறார்.
அங்க என்ன நடக்குது? அந்த சூழல் எப்படி இருக்கு?
நேரம் வந்து காலையில 8:30 மணி. ஆசிரம மண்டபத்துல ஒரு ஆழ்ந்த அமைதி. ரமணர் ஒரு மஞ்சத்துல சாய்ந்து உட்கார்ந்துட்டு கடிதங்களை படிச்சிட்டு இருக்கார்.
ஓஹோ.
ராபர்ட் மெதுவா உள்ள போய் தான் கொண்டு வந்த பழங்களையும் பூக்களையும் ரமணரோட பாதங்களுக்கு பக்கத்துல வைக்கிறார்.
பக்தர்கள் ரொம்ப நெருங்காம இருக்க ஒரு சின்ன தடுப்பு வேலி இருந்ததா படிச்சேனே.
ஆமா, அதை தாண்டி வச்சுட்டு அவர் முன்னாடி தரையில உட்கார்ந்துக்கிறார்.
அந்த தருணம் கற்பனை செய்யவே ஆச்சரியமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா?
வார்த்தைகளே இல்ல. ரமணர் ராபர்ட்ட பார்த்து ரொம்ப மென்மையா புன்னகைக்கிறார். ராபர்ட்டும் பதிலுக்கு புன்னகைக்கிறார்.
அவ்வளோதான்.
வெறும் புன்னகைதானே.
ஆனா அந்த மௌனமான புன்னகையில ஒரு ஆழமான தொடர்பு ஏற்படுது. ராபர்ட் ஆடம்ஸ் என்ன சொல்றாருன்னா, நான் நிசர்கதத்தா ஆனந்தமாய் மா பல குருக்களை சந்திச்சிருக்கேன்.
ஆனா ரமண மகரிஷி கிட்ட நான் உணர்ந்த அந்த கருணை, அந்த அன்பு, அந்த பேரின்பம் அது வேற எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்றாரு.
இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரு பெரிய ஞானி முன்னாடி உட்கார்ந்ததும் அவர் உடனே தத்துவம் எல்லாம் பேசுவாருன்னு நாம எதிர்பார்ப்போம்.
ஆமா தானே.
ஆனா ரமணர் என்ன கேட்டார் தெரியுமா? காலை உணவு சாப்பிட்டாயான்னு கேட்டிருக்கார்.
கரெக்ட். இதுதான் ரமணருக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ராபர்ட் இல்லைன்னு சொன்னதும் தன் உதவியாளரை கூப்பிட்டு ஆமா, உடனே 2 பெரிய இலைகள்ல பழங்களையும் மிளகு சேர்த்த கஞ்சியும் கொண்டு வர சொல்றார்.
உடனே வா. ஒரு ஆன்மீக தேடலோட வந்த இளைஞர்கிட்ட முதல்ல பேசுறது அவனோட பசிய பத்தி.
அதுதான் அந்த நடைமுறை அன்புதான் அவரோட தத்துவத்தோட அடித்தளம்.
அந்த அக்கறை அதோட நிக்கலையே. ராபர்ட் சாப்பிட்டு முடிச்ச களைப்புல அங்கேயே தரையில படுத்து தூங்கிடுறார்.
அவரே முன்னாடி நடந்து போய் ராபர்ட் தங்கறதுக்காக ஏற்பாடு செஞ்சிருந்த ஒரு சின்ன குடிலுக்கு அவரை கூட்டிட்டு போறார்.
அங்கேயும் அவங்க ஆழமான தத்துவங்கள் எதுவும் பேசிக்கலையா?
இல்லவே இல்ல. பயணம் எப்படி இருந்தது, எங்கிருந்து வர்ற அப்படின்னு ஒரு அப்பா தன் மகன்கிட்ட விசாரிக்கிற மாதிரி ரொம்ப இயல்பா பேசுறார்.
ராபர்ட் அந்த அனுபவத்தை எப்படி வர்ணிக்கிறாரு?
அவர் சொல்றார், he was the self of the universe அப்படின்னு. அதாவது அவர் பிரபஞ்சத்தின் ஆன்மாவாகவே இருந்தார்னு.
தத்துவத்தை போதிக்கிறதை விட அன்பா வாழ்ந்து காட்டுறது தான் ரமணரோட வழி போல.
நிச்சயமா. சாயங்காலம் கூட ரமணரே தனியா வந்து ராபர்ட்டுக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்தார்.
இந்த தனிப்பட்ட கவனிப்பும் அன்பும் தான் அவரோட ஆசிரம வாழ்க்கையோட மையமா இருந்திருக்கு இல்லையா? சரி, ஆசிரமத்துல அவரோட ஒரு நாள் எப்படி இருக்கும்?
ரொம்ப எளிமையா இருக்கும். தியானம், கடிதங்களை படிக்கிறது, அப்புறம் பக்தர்கள் கேக்குற கேள்விகளுக்கு பதில் சொல்றது.
பதில்கள்லாம் எப்படி இருக்கும்? பெரிய விளக்கங்களா?
அதுதான் இல்ல. பதில்கள் புத்தகத்துல படிக்கிற மாதிரி நீண்ட விளக்கங்களா இருக்காது. ரொம்ப சுருக்கமா சூட்டிகா இருக்கும்.
உதாரணத்துக்கு?
ஒருத்தர் ரொம்ப சிக்கலான ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கு பதில் ஆமா, நான் சும்மா தலையசைப்பார். இல்லனா ஆம், அதுதான் அப்படின்னு ஒற்றை வரியில முடிச்சுடுவார்.
ஒரு நிமிஷம், நான் படிச்ச ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. அவரோட மஞ்சத்துல பேன்கள் இருந்ததாமே, இது உண்மையா?
ஆமா, அது உண்மைதான்.
அதை கொல்ல வேண்டான்னு சொன்னாராம். இது நம்பவே முடியலையே. இந்த அளவுக்கு எல்லா உயிர்களையும் ஒன்னா பாக்குற மனநிலை, அது எப்படி சாத்தியம்?
ஆமா, சீடர்கள் அந்த பேன்களை கொல்ல நினைச்சப்போ அவர் தடுத்துட்டாரு. அவற்றுக்கும் இந்த உடல்ல வாழ உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு அவற்றுக்கும் உணவளிச்சிட்டு இருந்தாரு.
அப்புறம் என்னாச்சு?
ஒரு நாள் சீடர்கள் அவரை ஏமாத்தி அவர் நடைக்கு போயிருந்தப்போ அந்த மஞ்சத்துல டிடிடி பூச்சி மருந்த தெளிச்சுட்டாங்க.
ஐயோ, அப்போ ரமணரோட பிரதிகரை கோபப்பட்டாரா?
அதுதான் இல்ல, அவர் திரும்பி வந்ததும் அந்த மருந்தோட வாசனைய வச்சு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா கோவப்படல.
நிஜமாவா?
லேசா புன்னகைச்சிட்டு யாரோ என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ரொம்ப இயல்பா வேடிக்கையா சொன்னார். அவரால கோவப்படவே முடியல. அவர் பார்வையில எல்லாமே ஒண்ணுதான்.
ஆஹா, அவரோட இந்த குணம் மனிதர்களிடமும் அப்படிதான் இருந்ததா? உணர்ச்சிகரமான தருணங்கள்ல கூடவா? அந்த ஜெர்மன் பெண்மணி சம்பவம் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன்.
மிகச் சரியான உதாரணம். ஒரு ஜெர்மன் பெண்மணி ஆசிரமத்துக்கு ஒரு பெரிய தொகையை நன்கொடையா கொடுத்திருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு ஏதோ மனக்கசப்பு ஏற்பட்டு அந்த பணத்தை திருப்பி கேட்டு ரமணர்கிட்ட முறையிட்டாங்க. அவர் எதுவும் பேசாம அமைதியா இருந்தார்.
அப்போ அந்த பெண் சும்மா இருந்தாங்களா?
இல்ல, அவங்க ஆசிரம மேலாளர்கிட்ட போய் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாக்குவாதம் கொஞ்ச நேரம் நடந்துகிட்டே இருந்துச்சு.
ரமணர் அப்பவும் அமைதியாவே இருந்தாரா?
ஆமா, அப்போ அமைதியா இருந்த ரமணர் திடீர்னு ஆங்கிலத்துல அவங்களுக்கு அவங்க நன்கொடைய திருப்பி கொடுத்துருங்க, அதோட சேர்த்து ஒரு 50 ரூபாயும் கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னார்.
என்னது, அவங்க கேட்ட பணத்தோட சேர்த்து இன்னும் அதிகமா கொடுக்க சொன்னாரா? எதுக்காக?
அங்கேதான் ரமணரோட பார்வை வெளிப்படுது. பின்னாடி ஒரு பக்தர் இத பற்றி கேட்டப்போ அவர் விளக்கினார்.
என்ன சொன்னார்?
அவள் நன்கொடையை கொடுத்தபோது தனக்குத்தானே கொடுத்து கொண்டாள். ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு ஆன்மா, செல்ஃப் தான்.
வாவ்!
அதை திரும்ப எடுத்தபோது தன்னிடமிருந்தே எடுத்துக்கொண்டாள். இந்த பார்வையில குடுக்கறது, எடுக்கிறது, லாபம், நஷ்டம் இது எதுக்குமே இடமில்ல.
இந்த ஒரு சம்பவம் அவரோட முழு தத்துவத்தையும் விளக்கிடுது. அப்போ அவரோட போதனையோட மையம் இந்த ஒரே ஆன்மாங்கிற தத்துவம் தானா?
அராம்சம்தான். ஆனா அவர் அத 20ஆம் நூற்றாண்டு மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையான ஒரு கேள்விக்குள்ள அடக்கிட்டார். நான் யார்? Who am I?
இந்த நான் யாருங்கிற கேள்வி கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா இது எப்படி ஒருத்தரோட வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்கும்?
அதுதான் விஷயமே.
உங்ககிட்ட ஒரு பிரச்சனை வந்தா நீங்க யாருன்னு உங்களையே கேட்டுக்கிட்டா போதுமா?
போதனையோட அடிப்படை இதுதான். நீங்க எங்க உடல் உடம்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க உடனே உங்களை இப்படி கேட்கணும், யாருக்கு இந்த பிரச்சனை வருது?
பதில் எனக்குன்னு வரும்.
ஆமா. அப்போ அடுத்த கேள்வி, அந்த நான் யார்?
பிரச்சனைய தீர்க்க முயற்சி பண்றத விட்டுட்டு பிரச்சனை யாருக்கு இருக்கோ அந்த நானோட மூலத்தை தேடி போகணும்.
அந்த மூலத்தை அடையறது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? சும்மா நான் யார் நான் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா போதுமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும்போது யாருக்கு இந்த எண்ணம் வருதுன்னு கேளுங்க. பதில் எனக்குன்னு வரும். உடனே அப்படியானால் அந்த நான் யார் நீ கேட்டு உங்க கவனத்தை அந்த நான்கிற உணர்வு மேலேயே குவிக்கணும்.
எண்ணங்களோட பின்தொடர்ந்து போகாம.
கரெக்ட். எண்ணங்கள் எங்கிருந்து கிளம்புதோ அந்த மூளை இடத்துக்கே திரும்ப திரும்ப போகணும்.
இது கேட்க நல்லா இருந்தாலும் மேற்கத்திய மனநிலைக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ராபர்ட் ஆடம்ஸ் இதுக்கு ஏதாவது சுலபமான வழியை சொல்லியிருக்காரா?
சொல்லிருக்கார். அவர் மேற்கத்தியர்களுக்கு ஒரு எளிய வழியை பரிந்துரைக்கிறார். நான் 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 அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலான்னு.
ஓஹோ.
இப்படி சொல்லும்போது அந்த நான் நான்கிற உணர்வு உங்க இதய மையத்துக்குள்ள ஆழமா போறத நீங்களே உணர முடியும்னு சொல்றார்.
இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன?
பலனை எதிர்பார்க்க கூடாது. எப்போ எனக்கு ஞானம் கிடைக்கும்னு கேட்கவே கூடாது.
இதுதான் நிறைய பேரோட பிரச்சனை. பல வருஷமா முயற்சி செஞ்சோம், ஒண்ணுமே நடக்கலையேன்னு சோர்வடைஞ்சிடுவாங்க. அப்படி ஒருத்தர் ரமணர்கிட்டயே கேட்டிருக்காராமே.
ஆமா, ஒரு அருமையான சம்பவம் இருக்கு. ஒரு பக்தர் ரமணர்கிட்ட வந்து, நான் 25 வருஷமா நான் யார் பயிற்சி செஞ்சிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் எனக்கு எதுவும் நடக்கலன்னு சொல்லிருக்கார்.
அதுக்கு ரமணர் என்ன சொன்னார்?
ரொம்ப அமைதியா, பரவாயில்ல, இன்னும் ஒரு 25 வருஷம் முயற்சி செஞ்சு பாரு, என்ன நடக்குதுன்னு பாக்கலானாராம்.
இதுல இருக்கிற செய்தி பயிற்சியை விடாப்பிடியா பலனை எதிர்பார்க்காம தொடரணுங்கிறது தான்.
ஆமா, இதுல இன்னொரு ஆழமான கருத்தும் இருக்கு. உலகத்துல நீங்க பாக்குறது எல்லாமே உங்க பிரதிபலிப்பு தான் ரமணர் சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம்?
மத்தவங்க நம்மகிட்ட கடுமையா நடந்துகிட்டா அந்த குணம் நம்மகிட்டயே இருக்குன்னு அர்த்தமா?
ஆமா, நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சா அத உங்களுக்கே செஞ்சுக்கிறீங்க. இதனாலதான் ரமணரால யாரையும் வெறுக்க முடியல. ஏன்னா அவர் எல்லாரையும் தன்னோட ஆன்மாவோட நீட்சியாத்தான் பார்த்தார்.
அப்போ இதோட நடைமுறை பயன்பாடு என்ன? எனக்கு கோபம் வரும்போது நான் என்ன செய்யணும்?
உங்களுக்கு கோபம் வரும்போது அந்த உணர்ச்சியில மூழ்கி போகாம ஒரு படி பின்னாடி வந்து, யாருக்கு கோபம் வருது, எனக்கு, அந்த நான் யார்னு விசாரிக்கணும்.
பிரச்சனையை தீர்க்க முயற்சி பண்ணக்கூடாது?
பண்ணாதீங்க. பிரச்சனை யாருக்கு இருக்குன்னு பாருங்க. அது எப்பவுமே அந்த தனிப்பட்ட நான்கிற அகங்காரத்துக்கு தான் இருக்கும். அந்த தனிப்பட்ட நான் கரைஞ்சு போனா அதோட சேர்ந்த எல்லா பிரச்சனைகளும் கரைஞ்சிடும்.
இந்த விசாரங்கிற வழி சிலருக்கு ரொம்ப அறிவுபூர்வமா கடினமா தோணலாம். அவங்களுக்கு வேற ஏதாவது எளிய வழி இருக்கா?
நிச்சயமா. விசாரம் கடினமா தோணினா அடுத்த சிறந்த வழி முழுமையான சரணாகதி, சரண்டர் அப்படின்னு ரமணர் சொல்றார்.
சரணாகதினா?
உங்க பிரச்சனைகள், உங்க அகங்காரம், உங்க உடல், மனசு, வேலை, இந்த உலகம்னு எல்லாத்தையும் கடவுள்கிட்டயோ குரு கிட்டயோ முழுசா ஒப்படைச்சிடணும்.
இறைவா, இது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ, இனி எல்லாம் உன் விருப்பப்படி நடக்கட்டும் அப்படின்னு மனப்பூர்வமா விட்டுடணுமா?
கரெக்ட். அப்படி உண்மையா சரணடைஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
அந்த கணமே பேரானந்தத்தை உணர்வீங்க. ஏன்னா உங்க அகங்காரத்தை, அதாவது நாங்கிற சுமைய கடவுள்கிட்ட கொடுத்துட்டீங்க. மீதி இருக்கிறது கடவுள் மட்டும்தான்.
அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் முன்னிர்ணயிக்கப்பட்டவையா? நம்ம கையில எதுவுமே இல்லையா?
ரமணரோட பார்வையில எது எது நடக்கணுமோ அது அது நடந்தே தீரும். நீங்க செய்பவர் இல்ல.
நான் செய்பவன் அல்ல.
ஆமா, அந்த உணர்வுல ஆழமா இருக்கணும். உங்க உடல் இந்த பூமிக்கு எந்த செய்ய வந்ததோ அதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க அதுல பற்று வைக்காம உங்க கவனத்தை உங்க உண்மையான ஆன்மா மேல வைக்கணும்.
ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ நாம இந்த பூமிக்கு வந்ததோட நோக்கமே நம்மளோட உண்மையான ஆன்மாவை கண்டறியறதுக்கு தானே?
அது மட்டும்தான் நோக்கம். மத்த எல்லாமே துணை நிகழ்வுகள் தான். எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நான்ங்கிற அகங்காரம் தான். ஆனா அந்த அகங்காரம் ஒரு இல்லாத பொருள், ஒரு மாயை.
அதை உணர்றதுக்கு நம்ம மனசோட செயல்பாட்டை ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, சாட்சியா கவனிக்கணும்.
உடம்புல வலி வந்தா கூடவா?
ஆமா, உடம்புல வலி வந்தா கூட நீங்க இந்த உடல் இல்லைன்னு நீங்க ஆழமா உணரணும். உங்க உண்மையான ஆன்மாவோட நீங்க நிலைச்சிருந்தா வலிய கூட நீங்க உணர மாட்டீங்க. ரமணர் போன்ற மகான்கள் அப்படிதான் இருந்தாங்க.
அவங்க தங்களை உடலா பார்க்காததால அந்த வலி அவங்க உணரல.
ஆமா, அவங்க எப்பவுமே அந்த விழிப்புணர்வு கான்ஷியஸ்னஸ் நிலையில தான் இருந்தாங்க.
ரமணர் சொன்னதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அறிவுரை, உங்களை தாழ்த்திக் கொள்ளாதீர்கள், அது தெய்வ நிந்தனைங்கிறது தான். மிக முக்கியமான புள்ளி. நாம அடிப்படி நம்மளை நாமே குறைச்சு மதிப்பிடுறோம்.
ஆமா, உங்களை விட நீங்க பெரியவர்னு அவர் சொல்றார். ஏன்னா உங்க உண்மையான இயல்பு அந்த எல்லையற்ற ஆன்மா. அதனால உங்களை நீங்களே நேசிக்கணும், உங்களை வணங்கணும்.
சரி, இப்ப பயிற்சியில ஒரு முக்கியமான கேள்வி. நான் யார் அப்படின்னு விசாரிக்கும்போது அதுக்கு நாம பதில் சொல்லணுமா? மனசு உடனே ஒரு பதிலை தேட ஆரம்பிக்குமே.
அதுதான் கூடாது. நான் யாருன்னு கேட்ட பிறகு பதில் சொல்லக்கூடாது. அந்த நான்கிற உணர்விலேயே நிலைச்சிருக்கணும். மனம் விடை தேட முயற்சி பண்ணும், ஆனா அந்த முயற்சிக்கு இடம் கொடுக்காம அந்த உணர்விலேயே மூழ்கணும். அதுதான் பயிற்சி.
சரி, அப்ப இதயத்துக்குள்ள செல்வது அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? உடம்புல இருக்கிற இதயத்தையா சொல்றாங்க?
இல்ல, இங்க இதயம்ங்கிறது விழிப்புணர்வு, கான்ஷியஸ்னஸ் அல்லது ஆன்மாவுக்கான இன்னொரு சொல். அது உடலோட ஒரு உறுப்பு கிடையாது. நீங்க நான் யாருன்னு உண்மையான தீவிரத்தோட விசாரிக்கும்போது அந்த விசாரம் தானாகவே உங்களை மூலத்திற்கு, அந்த விழிப்புணர்வுக்கு அழைச்சிட்டு போகும்.
அப்போ சுருக்கமா சொன்னா நம்மளோட உண்மையான இயல்பு விழிப்புணர்வு, அதை தவிர வேற எதுவும் இல்லையா?
வேற எதுவும் இல்ல.
நம்ம ராபர்ட் ஆடம்ஸோட அனுபவங்கள் வழியா ரமணரோட வாழ்க்கையையும் போதனைகளையும் ரொம்ப ஆழமா பார்த்தோம். தத்துவத்தை விட அன்புக்கும் எளிமைக்கும் அவர் கொடுத்த முக்கியத்துவம்.
அந்த நான் யாருங்கிற விசாரம், சரணாகதிங்கிற பாதை.
ஆமா, பல விஷயங்களை நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அவர் போதிச்சது ஒண்ணு, வாழ்ந்தது ஒண்ணுன்னு இல்ல. அவரோட ஒவ்வொரு செயலும் அவரோட தத்துவத்தோட வெளிப்பாடாவே இருந்துச்சு.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு பதிலா அந்த பிரச்சனை யாருக்கு வருதுன்னு விசாரிக்கணும்னு பார்த்தோம் இல்லையா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும்போது அதை சரி செய்யவோ அதிலிருந்து தப்பிக்கவோ முயற்சி பண்ணாம நீங்க விடாப்பிடியா இந்த பிரச்சனை யாருக்குன்னு மட்டும் உங்களே கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன நடக்கும்?
ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.